வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் என்றால் அவர்கள் ஒரு தீப்பொறி. அவர்கள் உள்ளே எப்போதும் ஏதாவது ஒரு தேடல், முன்னேற்றம், வளர்ச்சி பற்றிய தீப்பொறி எரிந்து கொண்டே இருக்கும். அவர்களின் சிந்தனை சாதாரணமல்ல. நான் சிறியவன் இல்லை, நான் செய்யப்போவது பெரும் மாற்றம் என்ற தன்னம்பிக்கை அவர்களின் இயல்பே. அவர்கள் எங்கே இருந்தாலும் அதை கற்றுக்கொண்டாலும் ஒரு நாளில் அந்த அனுபவத்தை கொண்டு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். அவர்களின் மனம் பெரியது, சிந்தனை ஆழமானது, செயல் தீவிரமானது. அவர்கள் ஒரே நேரத்தில் தத்துவ ஞானியாகவும் போர் வீரராகவும் சாகச வீரராகவும் இருக்க முடியும். தனுசு என்பது அம்பு எய்தும் ராசி, அதாவது குறிக்கோள் வைக்கும் மனம், வெற்றியை அடையும் உறுதி. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையாகவே அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை விழுந்தாலும் திடீரென எழுந்து நிற்பார்கள். அதுவே இவர்களின் அதிசயமான குணம். குரு இவர்களின் அதிபதி என்பதால் தெய்வ அருள் எப்போதுமே இவர்களை பாதுகாத்து கொண்டே இருக்கும். தவறு நடந்தாலும் அதிலிருந்து நன்மை உருவாகும். தடை வந்தாலும் அதற்கு பின்னால் ஒரு பெரிய வழி திறக்கும். அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க மாட்டார்கள். அதுதான் அவர்களை எல்லா ராசிகளிலும் வித்தியாசமாக ஆக்குகிறது. என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தெய்வ சக்தி நீடிக்கிறது என்ற உணர்வை அவர்கள் அடிக்கடி அனுபவிப்பார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் பயணம் சார்ந்த துறைகளில் சிறப்பாக வெற்றி பெறுவார்கள். அவர்கள் வெளிநாட்டு வேலை, கல்வி, ஆலோசனை, கலை, கல்வித்துறை, ஆராய்ச்சி, ஊடகம், யூடியூப் மற்றும் ஆன்லைன் தொழில்களில் மாபெரும் வளர்ச்சி காண்பார்கள். அவர்களின் குரு வலிமையாக இருந்தால் அவர்கள் ஒரு நிறுவனம், ஒரு அமைப்பு அல்லது ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவராக மாறுவார்கள். 2026 முதல் 2032 வரை இவர்களின் வாழ்க்கையில் தொழில் ரீதியாக மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். சனி மற்றும் குரு நல்ல கோணத்தில் இணைந்தால் இவர்களின் தொழிலில் ஒரு திடீர் தள்ளுதல் கிடைக்கும். அதுவே அவர்கள் ராஜயோக வாழ்க்கை துவங்கும் மரணம். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்ற சொல் நேராக பொருந்தும். அவர்கள் சாதாரண இடத்தில் இருந்தாலும் தங்களின் தன்னம்பிக்கை, கல்வி மற்றும் நேர்மை மூலம் மேலே வருவார்கள். குரு, சூரியன், சனி ஆகிய கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய பதவியில் உயர்வார்கள். அரசியல், அரசு வேலை, வணிகம் அல்லது கலைத்துறையிலோ அங்கு அவர்களின் பெயர் பிரபலமாகும். அவர்கள் ஒரு மக்களால் மதிக்கப்படும் முகமாக மாறுவார்கள். அவர்களின் தலைமை சிறப்பு, மற்றவர்களின் மனதை புரிந்து கொண்டு வழிநடத்தும் திறன், அதனால் நீதியுடன் ஆட்சி செய்யும் தலைவர் என்ற பெயர் அவர்களுக்கு உரியதாகும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் குறைந்தது இருமுறை பெரிய சொத்து வாங்கும் வாய்ப்பு பெறுவார்கள். முதல் முறை 30-35 வயதுக்குள் ஒரு வீடு அல்லது நிலம். இரண்டாவது முறை 45-50 வயதிற்குள் பெரிய பங்களா, வில்லா அல்லது வெளிநாட்டு சொத்து. அவர்கள் வாங்கும் வீடு வாப்பும் வாய்ப்பும் வாஸ்து சிறப்புடன் தெய்வ கோணத்தில் இருக்கும்.
சனி குரு இணைந்து சொத்து பாவத்தை நன்கு பார்க்கும் போது அந்த வீடு அவர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய அடையாளமாக இருக்கும். கண்களில் நீர், கைகளில் சாவி, அதுதான் அவர்களின் வீடு வாங்கும் தருணத்தின் உணர்ச்சி. அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் மிக வலிமையானது. அவர்கள் சிறிய வாகனத்திலிருந்து தொடங்கி சில ஆண்டுகளில் ஆடம்பர காரை வாங்கும் நிலை அடைவார்கள். சனி அவர்களின் நான்காம் பாவத்தை வலுப்படுத்தும் போது வாகன யோகம் பூரணமாகும். சிலருக்கு வெளிநாட்டு காரை வாங்கும் வாய்ப்புகளும் கூட உண்டு. அந்த வாகனத்தை அவர்கள் தங்கள் அதிர்ஷ்ட சின்னமாக கருதுவார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு முக்கிய முன்னேற்றத்திற்கும் அந்த வாகனம் வழிகாட்டியாக இருக்கும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் காதலிக்கும் போது முழு மனதோடும் உயிரோடும் காதலிப்பார்கள். அவர்கள் ஒருவரை நம்பினால் அவரை முழுமையாக தங்களுடைய உலகமாக்கி விடுவார்கள். ஆனால் அவர்களின் நேர்மையும் உண்மையும் தான் சில சமயம் பிரச்சனையாக மாறும். ஏனென்றால் அவர்கள் பொய் சொல்ல தெரியாதவர்கள். திருமண வாழ்க்கையில் அவர்கள் குடும்பத்தை மிகுந்த மதிப்புடன் நடத்துவார்கள். குருவின் அருளால் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை துணை தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கும் நபராக இருப்பார்கள். சிலருக்கு வாழ்க்கைதான் காதல், காதல்தான் வாழ்க்கை என்ற நிலை உருவாகும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலம் பணம் சம்பாதிப்பவர்கள். அவர்கள் முதலீட்டில் சிந்தித்து செயல்பவர்கள். பங்குச்சந்தை, சொத்து, டிஜிட்டல் பிசினஸ், கல்வி ஆலோசனை மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறைகளில் மிகப்பெரிய செல்வம் உருவாக்குவார்கள். சனி மற்றும் குரு வலுவாக இணைந்தால் பண ராஜயோகம் உருவாகும். வாழ்க்கையின் நடுப்பகுதியில் 35-45 அவர்களின் நிதிநிலை அடிக்கடி உயர்வாக மாறும். அவர்கள் சம்பாதிக்கும் பணம் வேர்க்கடலை போல சிறியதாக தோன்றினாலும் வருடம் முடியும் போது அது மலையாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் என்றால் சடங்கோ நம்பிக்கையோ அல்ல, அது ஒரு அனுபவம். அவர்கள் தெய்வத்தோடு மனதார பேசுவார்கள். சிலருக்கு தியானம், சிலருக்கு தார்மீக சேவை, சிலருக்கு பிறர் நலனுக்காக உழைப்பதே தெய்வ வழிபாடு. அவர்கள் சென்ற இடத்தில் நேர்மை, ஒளி, தெய்வ சக்தி உருவாகும். குருவின் அருளால் போல் பலருக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். வயது 55ற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை தியானம், அமைதி, தெய்வ அனுபவம் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்நாளில் எப்போதும் ஒரு பொருள் உருவாக்குவார்கள். அது ஒரு நிறுவனம், ஒரு குடும்பம், ஒரு தத்துவம் அல்லது ஒரு நினைவு சின்னமாக இருக்கலாம். அவர்கள் வாழ்வில் வரும் சவால்களை பார்த்து சிரிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இது முடிவல்ல, இது ஒரு புதிய துவக்கம். அவர்களின் வாழ்க்கை ஒரு ஊக்கமாக, பாடமாக, பிரகாசமாக மாறும். அவர்களின் குரு அவர்களின் வழிகாட்டி, அவர்களின் நம்பிக்கை அவர்களின் ரகசியம், அவர்களின் நேர்மை அவர்களின் வெற்றியின் மூல காரணம். அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2026ஆம் ஆண்டு அமைதி தரும் ஆரம்பம் என்று கூட சொல்லலாம். சனி கும்பராசியில் இருந்து மூன்றாம் பாவத்தில் இருப்பதால் இதுவரை தடைப்பட்டிருந்த செயல்கள் முன்னேறத் தொடங்கும். புதிய யோசனைகள் உருவாகும், வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் மற்றும் நீண்ட நாள் முயற்சிகளுக்கு வெளிச்சம் கிடைக்கும். மார்ச், ஜூன் மாதங்களில் குருவின் பரிவர்த்தனம் அவர்களின் தொழில் மற்றும் பொருளாதார துறையில் அதிர்ஷ்ட வாசல் திறக்கும். குடும்பத்தில் பிள்ளை தொடர்பான மகிழ்ச்சி, உறவினர் ஒற்றுமை மற்றும் தெய்வ அருள் நிறைந்த வருடம் இது.
சிலருக்கு நீண்ட காலமாக எண்ணிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் திருப்பம் காண்பார்கள். சனி மூன்றாம் பாவத்தில் வலுவாக இருப்பதால் முயற்சிகளுக்கு பலன் தரும். குரு ஆறாம் பாவத்தில் இருப்பது சில வேலை போட்டிகளை உருவாக்கினாலும் அதில் வெற்றில் அவர்களுக்கே. நீண்ட காலமாக காத்திருந்த அரசு தேர்வுகள், வேலை நியமனங்கள், பதவி உயர்வுகள் அனைத்தும் நன்கு நடைபெறும். சிலருக்கு தங்கள் சொந்த தொழில் தொடங்கும் வாய்ப்பு வரும். அதுவே எதிர்கால செல்வ அடித்தளமாகும். வெளிநாட்டில் பணிபுரியும் தனுசு ராசிக்காரர்கள் திடீர் பதவி உயர்வு அல்லது நிரந்தர குடியிருப்பு வாய்ப்பை பெறுவார்கள். அதே போல 2027 குரு ஏழாம் பாவத்தில் அமர்வதால் வாழ்க்கை முழுவதும் ஒரு புதிய திசை திறக்கும். திருமண யோகம் வலுப்படும். திருமணமானவர்களுக்கு குடும்ப அமைதி, காதல் நிறைவு, பிள்ளை மகிழ்ச்சி, தொழிலில் புதிய கூட்டாண்மைகள் உருவாகும். புதிதாக தொடங்கும் ஒப்பந்தங்கள், இணைப்புகள் அல்லது பிசினஸ் ப்ராஜெக்டுகள் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அவர்களின் வாழ்க்கையில் புதிய நண்பர்கள், ஆதரவாளர்கள், வழிகாட்டிகள் வருவார்கள். இது தனுசு ராசியின் உண்மையான வளர்ச்சி துவக்க ஆண்டு என்று கூட அழைக்கலாம். மேலும் இந்த ஆண்டு குரு எட்டாம் பாவத்தில் இருப்பதால் மறைமுக வருமானம் மற்றும் முதலீட்டில் பெரிய லாபம் வரும். சிலருக்கு திடீர் பணவரவு, சிலருக்கு சொத்து வாரிசு வாய்ப்பு, சிலருக்கு நிலம் வீடு வாங்கும் சந்தர்ப்பம். வாகன யோகம் மிக வலுவாக இருக்கும். புதிய கார் அல்லது இரண்டாவது வாகனம் வாங்கலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. குறிப்பாக மன அழுத்தம் மற்றும் தூக்கக்குறை. இந்த ஆண்டு சாதனை உருவாகும் அமைதியான ஆண்டு. வெளிப்படையாக எதுவும் இல்லாதது போல் தோன்றினாலும் உள்ளே பெரிய மாற்றம் நடைபெறும். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் மன அமைதியை மீண்டும் பெறுவார்கள். குரு ஒன்பதாம் பாவத்தில் இருப்பதால் அதிர்ஷ்டம், தெய்வ அருள், கல்வி மற்றும் ஆன்மீக விழிப்பு ஆகியவை உருவாகும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம், கல்வி விரிவாக்கம் அல்லது ஆசான் வழிகாட்டுதல் கிடைக்கும். பணவரவு நிலையாக கிடைக்கும். நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உச்ச நிலையை அடையும். இந்த ஆண்டு இவர்களின் ஆன்மீக துவக்க பருவம் ஆகும். தெய்வ அனுபவங்கள், கனவுகள், வழிகாட்டும் அடையாளங்கள் என அனைத்தும் தெளிவாக உணரப்படும். ஏனென்றால் இந்த ஆண்டில் குரு 10ஆம் பாவத்தில் நுழைவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி. அவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் பலன் தரும். நிறுவன மாற்றம், வெளிநாட்டு ஒப்பந்தம் அல்லது அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு நிலை உயர்வு யோகம், பெரிய பதவியுடன் கூடிய மகிழ்ச்சி. சனி இவர்களின் 4ஆம் பாவத்தில் இருப்பதால் வீடு மற்றும் சொத்து நிலை உறுதியடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பெற்றோருடன் ஒற்றுமை, தெய்வ அனுபவங்கள். இந்த ஆண்டு அவர்களின் ராஜயோகம் ஆரம்பிக்கும் வருடம். இந்த 3 ஆண்டுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் உச்ச வளர்ச்சியை தரும். தொழிலில் பெரிய பொறுப்புகள், அரசியல் செல்வாக்கு, வணிக விரிவாக்கம், வெளிநாட்டு சொத்து ஆகியவை கிடைக்கும். சிலருக்கு வீடு வாங்கும், கார் மற்றும் அல்லது தொழில் கிளை தொடங்கும் யோகம். குருவின் பார்வையால் பிள்ளைகளுக்கு கல்வி, தொழில், திருமண பலன்கள் ஏற்படும். இது ஒரு பொற்கால பருவம். தெய்வ அருள் நேரடியாக அவர்களின் முயற்சிகளை ஆசீர்வதிக்கும். அதே போலதான் அவர்களின் பெயர், மரியாதை, சமூக பதவி மிகுந்த வளர்ச்சி காணும். குரு 11ஆம் பாவத்தில் இருப்பதால் லாபம், நிதி வளர்ச்சி மற்றும் பெரிய வாய்ப்புகள். சிலருக்கு சர்வதேச அளவில் பெயர் விடலாம்.
வெளிநாடு, மாநாடு, மீடியா கவனம், விருது போன்றவை இவர்கள் முயன்ற எதுவும் வெற்றி பருவம் இது. தங்களின் உழைப்பின் பலனாக அவர்களின் வாழ்க்கை ராஜ வாழ்க்கை என மாற்றமடையும். அதே போலதான் இவர்களின் வீடு, குடும்பம், பிள்ளைகள் அனைத்தும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். குரு 12ஆம் பாவத்தில் இருப்பதால் சிலருக்கு வெளிநாட்டில் வாழும் நிலை உருவாகும். சிலருக்கு ஆன்மீக தியானம், கோவில் கட்டிடம் அல்லது தெய்வ சேவை செய்யும் மனநிலை உருவாகும். இந்த ஆண்டுகளில் குடும்ப மகிழ்ச்சி, பொருளாதார நிலை மற்றும் நிம்மதி உச்சமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு புதிய அர்த்தத்தை உணர்வார்கள். தொழிலில் வெற்றி, தெய்வ அருள், குடும்ப அமைதி மற்றும் தன்னம்பிக்கை அனைத்தும் முழுமையாக கிடைக்கும். நான் இப்போது என்னை அடைந்து விட்டேன் என்று உணர்வார்கள். சனி குரு இணை அருளால் அவர்களின் வாழ்க்கை ஒரு தெய்வீக பிரகாசத்துடன் ஒளிரும். இது அவர்களின் வாழ்க்கையின் முழுமையடையும் பருவம் என்று கூட சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்கள் இந்த 15 ஆண்டுகளில் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியமைக்கும் வகையில் வளர்ச்சி காண்பார்கள். வெற்றி, செல்வம், தெய்வ அனுபவம், குடும்ப அமைதி, வெளிநாட்டு சாதனை அனைத்தும் வரிசையாக உருவாகும். அவர்களின் வாழ்க்கை அதிர்ஷ்டம், உழைப்பு, நம்பிக்கை என்ற 3 மந்திரங்களால் நிறைந்திருக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை எப்போதுமே தெய்வ அருளால் நிறைந்தது. அவர்கள் இயற்கையாகவே நேர்மையான மனம் கொண்டவர்கள். எவரிடமும் பொய் பேச மாட்டார்கள். இதனால் குடும்பத்தில் பெரும்பாலும் அவர்களின் கருத்துக்களே முடிவாகும். குரு கிரகம் அவர்களின் அதிபதி என்பதால் குடும்பத்தில் பெரியோரின் ஆசிர்வாதமும் பிள்ளைகளின் பாசமும் நிறைந்து காணப்படும். சில நேரங்களில் இவர்களின் நேர்மை கொஞ்சம் கடுமையாக தோன்றலாம். ஆனால் அதுவே பின்னர் குடும்பத்திற்கு பெரும் நன்மைகளை தரும். இவர்களின் குடும்ப வாழ்க்கையில் ஒரே கோடு, நம்பிக்கை, உண்மை, தெய்வம். அந்த 3 சக்திகளால் அவர்கள் கடினமான நிலைகளை அமைதியாக கடந்து செல்வார்கள். இவர்கள் தங்கள் பெற்றோருக்கு மிகுந்த பாசம் செலுத்துவார்கள். தாயின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு சகல அதிர்ஷ்டத்தையும் கிடைக்கும் திறவுகோல். அவர்கள் ஒரு நாள் பெற்றோருக்காக கோயில் கட்டுவார்கள் அல்லது அவர்களால் பெயரில் நற்செயல்கள் செய்வார்கள். குடும்ப ஒற்றுமை இவர்களுக்கு தெய்வீக பாதுகாப்பு போல இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் காதலில் மிக நேர்மையானவர்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழு மனதுடன் எந்த எதிர்பார்ப்புமின்றி நேசிப்பார்கள். அவர்களின் காதல் பாசத்தால் நிரம்பியதாக இருக்கும். ஆனால் உண்மைக்காக சற்று கடினமாகவும் தோன்றலாம். அவர்கள் ஏமாற்றம் தரும் உறவை சகிக்க மாட்டார்கள். உண்மையை அடிப்படையாக கொண்ட உறவையே மதிப்பார்கள். குரு கிரகத்தின் தாக்கத்தால் இவர்களின் காதல் பெரும்பாலும் திருமணத்தில் முடியும். சிலருக்கு காதல் திருமண யோகம் திடீரென உருவாகும். எதிர்பாராத முறையில் உறவுகள் மலரலாம். அவர்களின் வாழ்க்கையில் ஒருவரை தேர்வு செய்த பிறகு அந்த உறவை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவார்கள். மேலும் இவர்களுக்கு காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள், நிறைவேற்றங்கள் ஏற்படும். இது உண்மை அன்பு வெற்றி பெறும் காலம் என்று கூட சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பிள்ளை யோகம் மிகுந்ததாக இருக்கும். குரு கிரகம் அவர்களின் அதிபதி என்பதால் பிள்ளை மகிழ்ச்சி தாமதமாக வந்தாலும் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக வரும். சிலர் தாய்மையோ அல்லது தந்தையோ என்ற படையாளத்தில் பெருமைப்படுவார்கள். பிள்ளைகள் தெய்வ வரப்பிரசாதம் போல நடத்துவார்கள். பிள்ளைகள் அவர்களின் கல்வி, திறமை மற்றும் புகழால் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகள் வெளிநாட்டில் படிப்பது, தொழில் செய்வது போன்ற யோகம் உண்டாகும். மேலும் இவர்களுடைய காலகட்டங்களில் பிள்ளை வரம், பிள்ளை சாதனை மற்றும் குடும்ப மகிழ்ச்சி அதிகமாகும். தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையாகவே ஆன்மீக மனம் கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் இறைவன் மீது நம்பிக்கை இழக்க மாட்டார்கள்.
தெய்வம் எல்லாம் நம்மை காக்கும் என்ற நம்பிக்கையால் இவர்களுக்கு தெய்வீக அனுபவங்கள் திடீரென ஏற்படும். சிலருக்கு கனவில் தெய்வ அருள் தோன்றும். சிலருக்கு யாராவது மூத்த ஆன்மீக நபரின் வழிகாட்டுதல் கிடைக்கும். அவர்கள் ஒரு நாள் தங்கள் வாழ்க்கையின் அர்த்தம் ஆன்மீக சேவையில்தான் என்று உணர்வார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு தாயே தெய்வம். அவர்கள் சுப்பிரமணியர், குரு பகவான், அனுமன் போன்ற தெய்வங்களை வழிபடுவார்கள். குரு கிரகத்தின் அருளால் அவர்கள் பிரார்த்தனை செய்வது வல்லமை பெறும். சில நேரங்களில் அவர்கள் கேட்டதே நடக்கும் அளவுக்கு தெய்வ அருள் நிறைந்து இருக்கும். 2040க்கு பிறகு இவர்களில் சிலர் ஆன்மீக வழிகாட்டியாக உருவாகலாம். தனுசு ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் வெளியில் தெரியாத முறையில் செயல்படும். அவர்களுக்கு திடீரென வாய்ப்புகள் வருவது வழக்கம். அது தெய்வகத்தின் நேரடி திட்டம். சில நேரங்களில் அவர்களுக்கு எதிராக நடந்த சம்பவங்களும் பின்னர் அவர்களுக்கு நன்மையாக மாறும். இது அவர்களின் வாழ்க்கையில் மறைமுக அதிர்ஷ்ட ரகசியம். ராஜயோகம் மிகவும் வலுப்படும். பதவி, புகழ், செல்வம், பெருமை அனைத்தும் ஒரே நேரத்தில் வரும். அவர்கள் எதிரிகளை வென்றும் தடைப்பட்ட பாதைகளை திறந்தும் மகத்தான நிலைக்கு செல்வார்கள். சனி குரு இணைந்த அருளால் இவர்களின் வாழ்க்கை ஒரு தெய்வீக சாதனையாக மாறும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை தெய்வத்தின் வழிகாட்டுதலாக காண்பார்கள். அவர்கள் எவ்வளவு தடைகளை சந்தித்தாலும் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். அவர்களின் மனம் ஒரு விளக்கு போல மற்றவர்களுக்கு ஒளி தரும், தாங்களும் ஒளிரும். 2040க்கு பிறகு இவர்களின் பெயர் மனிதர்களில் தெய்வத்தின் கரம் பிடித்தவர்கள் என்று போற்றப்படும். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்கள் பிறவிலேயே முன்னோடி மனம் கொண்டவர்கள். அவர்கள் சிந்திக்கும் விதம் மற்றவர்களை விட வித்தியாசமானது. அவர்கள் ஒரு வேலையை சாதாரணமாக செய்வதில்லை. அதை புதிய ஒரு முறையில் செய்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்துவார்கள். அவர்களின் தொழில் வாழ்க்கையில் உயர்வு திடீரென வராது. ஆனால் வந்தவுடன் நிலைத்து நிற்கும். முதலில் சில வருடங்கள் போராட்டமாக தோன்றலாம். ஆனால் அந்த போராட்டம் அவர்களுக்கு ஆழ்ந்த அனுபவத்தை தரும். அவர்கள் ஒருமுறை தங்கள் துறையை சரியாக தேர்ந்தெடுத்தால் பிறகு திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. மேலும் இந்த காலகட்டங்களில் தொழிலில் மிக முக்கியமான பருவம். புதிய பதவி, நிர்வாக அதிகாரம், அரசு அங்கீகாரம் அல்லது வெளிநாட்டு வளர்ச்சி போன்றவைகள் நடக்கும். அந்த காலத்தில் இவர்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். ஆனால் அது பெரிய வெற்றிகளை தரும். இவர்களின் தொழில் உலகம் முழுவதும் பரவக்கூடும். அவர்கள் சொந்தமாக நிறுவனம் தொடங்கி நூற்றுக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் ஒரு கருவி, வாழ்க்கையின் நோக்கமல்ல. ஆனால் அவர்களின் உழைப்பும் நேர்மையும் அவர்களுக்கு பணத்தின் ஆசையை வழங்கும். குரு கிரகம் அவர்களுக்கு சிறு முயற்சியிலும் பெரிய பலன் தருவான். அவர்கள் உழைத்ததற்கான பலன் தாமதமாக வரும். ஆனால் ஒருமுறை வந்துவிட்டால் பெருகி பெருகும். சில நேரங்களில் எதிர்பாராத பணவரவு நடக்கும். பங்குகள், நிலங்கள், பரிசுகள் அல்லது திடீர் வாய்ப்புகள் வழியாக காலம் இவர்களுக்கு பண அதிர்ஷ்டத்தில் பொற்காலம். அந்த வருடங்களில் வீடு, வாகனம், சொத்து, நகை, வணிக முதலீடு அனைத்தும் வளரும். அவர்களின் வாழ்க்கையில் தெய்வீக பணயோகம் ஒன்று இருக்கும். அது மற்றவர்களை உயர்த்துவதற்கான பணம். அவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் போதுதான் அவர்களின் பணம் பெருகும் என்பதும் ஆழ்ந்த ரகசியம். மேலும் வீடு, சொத்து, வாகன யோகம், நிலத்தில் செல்வம் நிறைந்த ராசி என்றால் தனுசு ராசிக்காரர்கள்தான். நிலயோகம் மிக வலிமையானது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் தங்கள் பெயரில் பெரிய வீடு, நிலம் அல்லது பண்ண இருக்கும். சனி மற்றும் குரு நேரத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் ஒரே சமயத்தில் பல சொத்துக்களை வாங்குவார்கள். இதற்கு உதாரணமாக வீடு வாங்குவதற்கும் புதிய நிலம் பதிவு செய்வதற்கும் மிகச்சிறந்த காலம் இது. சிலருக்கு கடன் இல்லாமல் வீடு கிடைக்கும், அது தெய்வ அருளால் கிடைக்கும். வாகன யோகம் கூட வலிமையாகும். சிலருக்கு திடீரென காரை மாற்றும் யோகம் வரும். சிலருக்கு அலுவலக வாகனம், அரசு வாகனம் அல்லது புதிய பிரீமியர் கார் கிடைக்கும். அந்த வாகனம் இவர்களின் சமூக மரியாதைகளையும் உயர்த்தும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் மிகவும் வலிமையானது. அவர்கள் பிறந்ததிலிருந்தே ஒரு உலக மனம் கொண்டவர்கள். அவர்களின் சிந்தனை எல்லைகளை கடக்கும். இவர்கள் வெளிநாட்டில் குடியேறுதல், தொழில் வளர்ச்சி, கல்வி அல்லது ஆன்மீக பயணங்கள் போன்றவற்றில் பெரும் வெற்றி பெறுவார்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் தொழில்நாட்டு வெளிநாட்டு வாய்ப்புகள். அந்த ஆண்டுகளில் அவர்கள் உலகளாவிய நிறுவனங்களில் வேலை செய்யலாம் அல்லது தங்கள் சொந்த வணிகத்தை சர்வதேச அளவுக்கு விரிவுபடுத்தலாம். சிலருக்கு அந்த காலகட்டங்களில் வெளிநாட்டில் பெயர், புகழ், பணம் மூன்றும் சேர்ந்து வரும். அவர்களின் பெயர் அங்கு தென்னிந்திய வித்தகர் அல்லது ஆசியாவின் சிறந்த தலைவர் என்று கூட ஒலிக்கும். எதிர்கால தலைமுறை அதிர்ஷ்டங்கள் குடும்பம் வழியாக வரப்பிரசாதம். தனுசு ராசிக்காரர்களின் பிள்ளைகள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் தொடர்ச்சியாக இருப்பார்கள். அவர்கள் பெற்றோரின் உழைப்பை பார்த்து நானும் அதுபோல் சாதிக்க வேண்டும் என கனவு காண்பார்கள். சிலர் தந்தை தாயின் தொழிலை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார்கள். சிலர் புதிய துறையில் சென்று குடும்பத்தின் பெயரை சர்வதேச அளவுக்கு உயர்த்துவார்கள். குரு கிரகம் இவர்களின் பரம்பரையில் என்று ஆசையுடன் நிற்பான். அவர்கள் விட்டு செல்லும் மரபு பணமல்ல, பெருமை. அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடமாகவும் அவர்களின் உழைப்பு ஒரு வழிகாட்டியாகவும் மாறும். தனுசு ராசி குடும்பம் என்பது தெய்வம் ஆசீர்வத்த வரிசையாக காணப்படும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலமுறை சோதிக்கப்படுவார்கள். ஆனால் ஒவ்வொரு முறை மீண்டும் எழுந்து நிற்பார்கள். அவர்கள் வாழ்வின் முடிவில் தங்கள் உழைப்பால், அறிவால், கருணையால் மக்களின் மனதில் வாழ்வார்கள், ஆகிவிடுவார்கள். அவர்களின் அதிர்ஷ்டம் திடீரென வராது, ஆனால் வந்தவுடன் தலைமுறைகளுக்கும் நீடிக்கும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையாகவே ஒரு ராஜ தத்துவம் கொண்டவர்கள். அவர்களின் நடத்தை, பேச்சு, முடிவெடுக்கும் திறன் அனைத்தும் ஒரு தலைவரின் பண்புகளை பிரதிபலிக்கும். இவர்கள் எந்த நிலையிலும் நான் வெற்றி பெறுவேன் என்ற மன வலிவுடன் செயல்படுபவர்கள். அவர்களின் வாழ்க்கையில் ராஜயோகம் திடீரென உருவாகும். ஆனால் அது வரும்போது புயலாக வரும். குரு மற்றும் சனி இருவரும் இணைந்த போது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். அந்த ஆண்டுகள் இவர்களின் திறமையில் வெளிச்சம். சிலருக்கு அரசு துறையில் உயர்வு, சிலருக்கு வெளிநாட்டு நிறுவனத்தில் முக்கிய பதவி, சிலருக்கு சொந்த தொழிலில் வானளவு வளர்ச்சி. அந்த காலம் இவர்களின் பெயரை சமூகத்திலே மகிழ்ச்சி தரும் சக்தி என்ற நிலைக்கு உயர்த்தும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மாபெரும் ராஜயோகம் உண்டாக உள்ளது. அவர்கள் முன்பு கனவாக நினைத்த விஷயங்கள் அப்போது நிஜமாகும். அவர்கள் வைத்த உறுதிமொழிகள், தெய்வத்தில் வைத்த நம்பிக்கைகள் அனைத்தும் அப்போது பலிக்கின்றன. அவர்கள் வாழ்வில் ஒரே நேரத்தில் புகழ், செல்வம், மரியாதை, குடும்ப அமைதி, தெய்வ அனுபவம் அனைத்தும் கிடைக்கும்.
தனுசு ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெல்ல வளர்ந்து ஒரு கட்டத்தில் வெடித்து வெளிப்படும். அந்த வெடிப்பு அதிர்ஷ்ட வெடிப்பு போல வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத மாற்றம் தரும். இதற்கு உதாரணமாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி பருவத்தில் ஆன்மீக ஒளியுடன் வாழ்வார்கள். அவர்கள் தங்கள் வெற்றியின் அர்த்தம் பணமல்ல, பிரார்த்தனை என்பதை கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் பிறருக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். அந்த மனிதர் இருந்ததால் தான் நான் மாறினேன் என்று சொல்லப்படும் அளவுக்கு அவர்களுடைய வளர்ச்சி இருக்கும். மேலும் சிலர் தியானம், வேதம், யோகம், நற்கருணை வழியாக தங்கள் ஆன்மாவை உயர்த்துவார்கள். சிலருக்கு கனவில் தெய்வ காட்சி வரும். சிலருக்கு வெளிச்சம் மனதில் பிறக்கும். அந்த பருவத்தில் அவர்கள் தெய்வத்துடன் நேரடி உறவாக வாழ்வார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் பிறருக்கு ஆசிர்வாதமாக மாறும். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வில் எந்த சூழ்நிலையிலும் தங்களது நம்பிக்கையை இழக்காதவர்கள். அவர்கள் மனதில் ஒரு தீபம் எப்போதும் எரிகிறது. அது நாளை இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கையே அவர்களை பல தூரம் முன்னோக்கி நகர்த்துகிறது. தனுசு ராசிக்காரர்கள் கஷ்டங்களை சந்தித்தாலும் அதிலிருந்து புதிய பாதையை உருவாக்கி தங்களுடைய வெற்றியின் கதையை எழுதுவார்கள். இவர்களின் ஆழ்ந்த ஆன்மீக உணர்வு அவர்களை வேறுபடுத்தும் முக்கியமான அம்சமாகும். வாழ்க்கையில் அவர்கள் பல துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். கல்வி, வியாபாரம், அரசியல், சட்டம், ஊடகம், ஆன்மீகம் போன்ற துறைகளில் இவர்களின் திறமை பிரகாசிக்கும். அவர்கள் நினைத்ததை அடைய தைரியம், நம்பிக்கை, முயற்சி இந்த மூன்று தெய்வங்களும் அவர்களுடன் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களின் மனநிலை மாற்றங்கள் வேகமாக இருக்கும். ஒரு நேரத்தில் மிகுந்த மகிழ்ச்சி, மற்றொரு நேரத்தில் ஆழ்ந்த சிந்தனை, இப்படியாக அவர்களின் உணர்வுகள் அலைபாயும். ஆனால் அவர்கள் எந்த நிலையிலும் தங்களது இலக்கை மறந்துவிட மாட்டார்கள். அவர்கள் சாகசத்தை விரும்பும் தன்மை கொண்டவர்கள். புதிய இடங்கள், புதிய அனுபவங்கள் இவர்களை கவரும். மேலும் இவர்களின் அதிர்ஷ்டம் சனி, குரு, சூரியன் ஆகிய கிரகங்களின் இணைப்பினால் வலிமையடையும். குரு நல்ல நிலைப்பாட்டில் இருந்தால் இவர்களுக்கு மிகுந்த பொருளாதார முன்னேற்றம், வீடு, வாகனம், ராஜயோகம் போன்றவை கிடைக்கும். சனி நன்மையாக இருந்தால் நீண்ட நாள் உழைப்பிற்கு பிறகு பெறும் வெற்றி. சூரியன் ஆதரவாக இருந்தால் அரசாங்க பதவி, பெருமை, மக்கள் மதிப்பு ஆகியவை பெறுவார்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.